சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மத்திய அரசு நேரு யுவகேந்திராவும் இராமநாதபுரம் மாவட்ட சிலம்பாட்ட இளைஞர் சங்கம் மற்றும் இராமநாதபுரம் மாவட்ட மல்லர் கம்பம் கழகத்தின் சார்பிலும் யோகா தினம் கொண்டாடப்பட்டது. கொரோனா பரவலை கருத்தில் கொண்டு மாணவ மாணவிகள் மற்றும் இளைஞர்கள் அனைவரும் முகக்கவசம் அணிந்தும் சமூக இடைவெளியுடனும் யோகா கலையை செய்து காண்பிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் இளைஞர்களுக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் யோகா ஆசிரியை திருமதி அமுதா அவர்கள் 20 யோகாசனமும் 10 முத்திரைகளும் செய்து காண்பிக்கப்பட்டது. அனைவருடனும் யோகா மற்றும் முத்திரைகள் செய்தார்கள். அத்துடன் மூச்சு பயிற்சியும் சுவாசத்திற்கான சிறப்பு லிங்க முத்திரை பயிற்சியும் அளிக்கப்பட்டது. லிங்க முத்திரையின் சிறப்பு ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கச் செய்கின்றது. சளி, ஆஸ்துமா போன்ற நோய்களை சரி செய்கிறது. வறட்டு இருமலை போக்கக்கூடியது. இரத்த ஓட்டம் சீராக இயங்கும். சிரசாசனம், காலாசனம், சர்வாங்காசனம், சக்கராசனம், மச்சாசனம் போன்ற ஆசனங்களையும் செய்து காண்பித்து அதன் பயன்களையும் எடுத்துக் கூறினர்.
மகாமுத்ராவுக்கு சொல்ல பெனிஃபிட் இதுக்கு சொல்லலாம். மெதுவா மூச்சு எடுத்துக்கிட்டே நிமிருங்க. சரியா? காலை நீட்டி உட்காரோம். பச்சி மோட்டாசனம் போறோம். மூச்சை விட்டுட்டு அப்படியே முழங்கால கொண்டு முடிஞ்ச அளவுக்கு தொடுங்க. பச்சி மோட்டாசனம். 1 2 3. பாதிக்கப்படுகிறார்கள். நம்மளுக்கு இந்த எளிமையான முத்திரையை அப்பவே கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த முத்திரை இந்த கொரோனா காலத்தில் எல்லாருக்கும் அவசியமாக காணப்பட்டது. இதற்கு பேர் லிங்க முத்திரை. இந்த முத்திரை செய்யறதுனால ஆக்சிஜன் அளவு அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு இப்ப சொல்லியிருக்காங்க. ரொம்ப எளிமையா இருக்கு. காலையில எழுந்திரிச்சு 10 நிமிஷம் இந்த முத்திரை செஞ்சாலே போதும், யாருக்கும் எந்த இழப்பும் வராது. இந்த முத்திரை செய்யறதுனால சளி, ஆஸ்துமா, நீண்ட நாள் வறட்டு இருமல் இதெல்லாம் சரி செய்யக்கூடியது. 1, நல்லா நேரம் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. 2 3 4 5. ரிலாக்ஸ். நின்றுக்கிட்டு கூட செய்யலாம், நடந்துக்கிட்டு கூட செய்யலாம். இதுக்கு வந்து டைமிங் கிடையாது. உட்காந்து நம்ம 10 நிமிஷம் செய்யணும்னா ஆழ்ந்து செய்யணுங்கிறக்காக உட்காந்து செய்யலாம். சரியா? வேலை நேரத்துல வேலை பளுவுல இந்த மாதிரி செய்யலாம். இந்த செய்யறதுனால நமக்கு என்ன கிடைக்குது? டென்ஷன் இல்லை. சரியா? ரொம்ப எளிமையா இருக்கா? செய்யலாமா? 5 கவுண்டிங். 1 2, நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. முதுகு தண்டு நேரம் இருக்கணும். 3 4 5. இல்லை. நெக்ஸ்ட் வாயு முத்திரை.